நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னா,
எங்கே கிளம்புனேன்னு தெரியுது, கொஞ்சம் நிழல்ல நிப்பாட்டுறேன்.
நல்லா தெரியுது. ஹெல்மெட் வைக்காம போகிறோமே அப்படின்லாம் யோசிக்காதீங்க.
யோசிக்காதீங்க. இங்கே இருங்கங்க, ரோட்டு மேலே இந்த வண்டியை வச்சுட்டு. ஏன்னா இந்த ரோட்டு மேலே எதுக்கு வண்டியை எடுத்துட்டு போகிறோம் அப்படின்னு கேட்டாக்க, நடந்து போனோம்னா இவங்க சாந்தா மேடம் வளர்க்குறாங்களே, அதில் பெரியவன் என்ன செய்வேன், பின்னாடியே வருவேன்.
பின்னாடியே வருவேன்.
அங்கே போகிறவங்க சின்ன பிள்ளைகள் ஏதாச்சும் விரட்டுன்னு செஞ்சான்னா அது வேறு நம்ம பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கணுமேனு வண்டி எடுத்துகிட்டு போய் ரோட்டுக்கு முன்னாடி எனக்குள்ள நிப்பாட்டிட்டு கீழே இறங்கி நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு வந்துடுவோன்றதுக்காக.
அதாவது டவுனுக்குள்ளே என்ட்ரு ஆகுற வரைக்கும் வண்டி போவோம்.
ம்.
டவுனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம்னா வண்டியை சைடு ஆக்கிடுவோம். அதனால வண்டி டவுனுக்குள்ளே போகாது.
இப்போ சத்யா நினைக்கும், இப்போ தான் சத்யா ஒரு மெசேஜ் வேற விட்டுருந்துச்சு, ஏன் அண்ணா நீங்கள் எங்கே போனாலும் நடந்தே போறீங்க, வண்டி எடுத்துகிட்டு போனால் என்னன்னு.
என்னன்னு? இப்போவுமே நடந்து போகலான்னு தான் சொன்னார். நான் தான் சொன்னேன், முத்தே வண்டி எடுங்க, நாய் பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கு, எந்த கடைக்கு போனாலும் விடாதுங்க, தேட்டருக்கு போனாலே வெளியில் வந்து உட்காந்துக்கிறோம்.
ம். கடைக்கு வெளியிலே வந்து வந்து உட்காந்துக்கும்.
அதனால அதை ஏமாற்றிட்டு போனால் பைக்கில் போனால் வராது. பைக்கில் போனால் புருஷன் கூட்டிகிட்டு போகிறாரு, பத்திரமா போய் சேர்ந்துருவா அப்படின்ட்டு ஒரு தைரியம்.
ஓ.
நான் மட்டும் ஒத்தைக்கு போனால் வந்துடுவா, ஃபேமிலியோடு நடந்து போனாலும் வந்துருங்க.
ம். வந்துடும் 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 வந்துடும். சரி போவோம், எங்கே என்னன்றதை அங்கே போய் பார்த்துக்குவோம்.
சரி, நமக்கு அங்கே போய்கிட்டு தெரிஞ்சிருக்கும். நம்ம பில்டப்பை பார்த்து ஏங்க என்ன தெரிஞ்சிருக்கும்.
சரி அப்படியே எடுத்துக்க.
ஆமாம். நான் பைக்கு ஓட்டி இவர் உட்காரணும், இவர் ஓட்டி நான் உட்காந்துருக்கேன். நம்ம மொத குடியிருந்த வீடு எதுன்னு தெரியும்ல, இந்த காமிக்கிறேன். இந்த ப்ளூ கலர் வீடு, ப்ளூ கலர் கதவு போட்டிருக்கா, அதுதான். அதுக்கு முன்னாடி நம்ம குடியிருந்த வீடு தான் இந்த சீட்டு போட்டது. இந்த தெரியுது பாருங்க, அந்த சீட்டு போட்டது. நிப்பாட்டிக்கங்க, வந்துருச்சுங்க, இறங்கிக்குவோம். போதும் போதும், நிப்பாட்டு நிப்பாட்டி.
பண்ண அங்கே போகிற வரைக்கும் எடுத்துக்கிட்டே தான் இருக்க முடியா?
ஆ, இன்னும் வெயிட்டு கூடுமே.
2 ഗ്രാം അരപ്പവനൊക്കെ മതിയോ? അര വേണ്ടല്ലേ? ഇത് 4 ഗ്രാം അരപ്പവൻ എത്ര വേണ്ടല്ലോ.
இது ஓகேவா?
ஓகேவான்னு என்ன கேட்குறியா?
ഇത് 2 ഗ്രാം വരും.
அது காது இப்பறத்துட்டு அப்புறத்து போய் போட்டு வெள்ளி சொல்லுங்க.
ഏതാ? എല്ലാവരും കൊണ്ടുവന്നു.
என்னப்பா எட்டி எட்டி பார்க்குற?
இல்ல, காது ஓட்டை பெருசா இருக்கு, தோடெல்லாம் சிறுசா இருக்குன்னு யோசிக்கிறேன்.
இங்கே காமிச்சிட்டு இல்லை, காதில் வச்சு காமிக்கணும்.
அதை பார்த்துக்கலாம், நீங்கள் வைங்க. இது ஓகேயா?
பாரு, வச்சுதான் காமிக்கணும்.
சிம்பிளா காதுல எப்படி இருக்குமா?
வச்சு பாரு,
இந்த தோட்டு விளக்குனா
நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
காதுல அந்த பக்கம் வந்துருமா?
அது கம்மல் வேற மாட்டேண்டி வரும். അങ്ങനെ ആണെങ്കിൽ
ഇല്ല, ഇങ്ങനത്തെ വേണ്ടല്ലേ ടൈപ്പ്?
அது தீர சின்னதா இருக்கு, இது வேண்டாம்.
ആ, കുറച്ച് വലിപ്പമുള്ള വേണമല്ലേ?
ഒരുപാട് വലുത് വേണ്ട.
നീ കാതിൽ വെച്ച് നോക്ക്.
காதுல தெரியுமா?
അവിടെ ബില്ലടിക്കുമ്പോൾ കറക്റ്റ്
தெரியாது.
മറ്റേതേക്കാളും കറക്റ്റ് ആയിരിക്കും എന്നാ എനിക്ക് തോന്നുന്നത്.
ஆ, காதை இழுக்காத அளவுக்கு இருந்தா போதும்.
சின்னதுதான் நல்லது. எங்க
അത് കത്തിക്കാതെ എടുത്തതാണ്.
நல்லா ரொம்ப சரி சரி, சின்ன பிள்ளைங்களுக்கு போட்ட மாதிரி இருக்குமோன்னு ஒரு
ரொம்ப சிறுசா இருக்கும்.
ഇങ്ങനെ കത്തിക്കുമ്പോൾ
இதுல எடுக்கலாம். இதுல உள்ள ரெண்டாவது ஒன்று எடுக்கலாம்.
ஏதுன்னு சொல்லுங்க.
இதுல ரெண்டாமத்து ഉണ്ടല്ലോ, അത് തന്നെ എടുക്കുമോ? ആ, അതന്നെ എടുക്ക്.
ஆ, இது வைக்கட்டா പറയാ.
നമ്മൾ ബില്ല് കുറച്ചില്ല അങ്ങനെ പറയണം.
இதானா?
ഞാൻ പറഞ്ഞ രണ്ടാമത്തെ അത് ഇത് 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 ഇത്
இல்ல இதா?
പോയിനാ.
ആ അതെ,
இதை விட இதுதானே நல்லா இருக்கு.
മുത്ത് മുത്തായിട്ടുണ്ട്. ഇതാകുമ്പോൾ സിമ്പിളായിട്ടുണ്ട്. പക്ഷെ അത് രണ്ടിൽ ഏത് വേണമെങ്കിലും എടുക്കാം.
2,01,094.13.
அதெல்லாம் அதுக்கு சேர்ந்து கூட
കൊടുക്കാം. അക്കൗണ്ടിൽ അക്കൗണ്ട് നമ്പർ കൊടുത്താൽ അക്കൗണ്ടിൽ
ஓகே தானே?
ബില്ലായിട്ടാ
ம்,
இந்த காதுக்கெல்லாம் தோடு போடணும்னா ஒரு பெரிய கல்லை தான் போடணும்.
ബില്ലാക്കി തരാം.
கடப்பாறை தண்டட்டி தான் போடணும்.
கல்லைத்தான் போடணும். இருடியே
ரொம்ப பக்கத்தில் வராதம்மான்னு அப்புறம் சொல்லுவாங்க.
போதுமா? ஆ, அப்ப நல்லா மாட்டல பாத்துக்கோங்க.
ம்,
இந்த சைடு கொண்டு வாங்க.
கையெடுத்தால் தான் பார்க்க முடியும்.
ஆ, ஓகேவா?
எப்படி ஆகும்னா தோணுது.
ரொம்ப சிறுசா இருக்கா?
ரொம்ப சிறுசாக தான் இருக்கு.
காது இழுக்காதுல்ல?
அப்படி இப்படி அப்படி இப்படி ஒரு நிமிஷம் லேசாக பிடிச்சிக்க.
ம்,
രണ്ടാൾക്കോ?
ഫോൺ നമ്പർ എന്താ കേട്ടോ?
ஒண்ணுமே தெரியல.
தெரியலையா? இது கொஞ்சம் நல்லா இருக்கு சந்தை.
ம், இது ஓகேயா?
நோக்கு தொடு.
എത്ര പോണോ?
കേട്ടിട്ടില്ല. രാത്രി ഒന്ന് വിളിച്ചാൽ
அது கொஞ்சம் கூடி நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுதுப்பா.
പഴയതുണ്ടോ?
இந்த மாதிரி தூக்கு இல்லவே இல்லைல்ல.
ഓ വേണ്ടേ?
இந்த மாதிரி எங்க இருக்கு?
ഇതാ 1 ഗ്രാം.
இதுதான் கடை முதலாளி. இது என்ன சந்தா?
இது வெள்ளி. நம்ம தம்பிங்கோட்டு தம்பிங்கோட்டு அருணா கொடி இதெல்லாம்
அது வெள்ளி தெரியுது. அது என்ன பொருள்?
9270.
சிறுசா போச்சு.
நிதினும் பிரகதி சின்ன பிள்ளையில இருக்கும்போது வாங்கினது என்ன?
இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பழசுல கிடைச்சது.
അവിടെ പറഞ്ഞാൽ നിതിനോട്
ஓ, எது?
இந்த மாதிரி இதெல்லாம்.
പറഞ്ഞാൽ
எனக்கும் ஒன்று இருக்குது, கொடுத்துட்டு மாத்திட்டாலோ. ஊர்ல வாங்கினது அருணா கோவில். அத
ஆய்
കേട്ടോ. 2.5 ഗ്രാം 10 മില്ലി ഉണ്ട്. കുറച്ച് അഴുക്കുണ്ട്.
பழசு 2.5 கிராம் தாங்க இருக்கு. புதுசு எடுத்தது 4 கிராம் எடுத்தாச்சு என்ன?
19 வருஷம் யூஸ் பண்ணிருக்கல.
ஆமா,
അതാ കുറച്ച് അഴുക്കുണ്ട്. ബില്ലടിക്കട്ടെ? ബില്ലടിക്കട്ടെ.
பில்ல பார்த்து அடிங்க.
பில்ல பார்த்து நோட் அடிக்கணும் கேட்டா. வெள்ளி
അത് വെള്ളി വേറെ കൂട്ടാം. 400.
ம்.
நான் காமிச்சு போயிட்டேன்.
നല്ല കമ്മല. 2510 വാങ്ങട്ടെ.
ஏய், இதில் போட்டு தொலைச்சிட்டு அதுக்கும் காசு கொடுத்துட்டு போறதுக்காமா?
1 2
இந்த
இதுதாங்க இப்போ எடுத்துருக்கிறது.
1 2.5.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும்.
அதாவது 4 கிராமும் 100 மில்லி இருக்கு.
ம்.
அரை பவுனு கூட இருக்கு.
கடை நம்ம காக்காவோட கடை மாணிக்கம் ஜுவல்லரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேராக நம்ம முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா?
ഇതല്ല, ഇതല്ല, സ്വർണ്ണല്ല.
பத்தேரி முனிசிபாலிட்டி ஆஃபீஸுக்கு நேராக ஆப்போசிட்டில் இருக்குது. என்ன கண்ணு என்னாச்சு?
ஊசி போட்டது. நான் அந்த தாலி செயின் இங்கே தான் பண்ணேன்.
ஆமாம்,
இந்த தாலி செயின் இவர் தான் எனக்கு பண்ணி கொடுத்தாரு.
அமைஞ்சமயத்துக்கு நம்ம கடன் கேட்டாலும் கொடுத்துருவாருங்க காக்கா.
ஆமா, அதாவது ஒண்ணுமே கிட்ட கொண்டாங்க.
ம்.
വേണ്ട,
ஒண்ணுமே இல்லாதப்ப
ഇല്ല, ഇതിലൊന്നുമില്ല. ഒരൊച്ച ഉണ്ടാവും. സ്വർണത്തിന് ഒച്ച ഉണ്ടാവില്ല.
தகரത്തിന് மாத்திரம் வச்சுണ്ടാവുള്ളു.
ஒண்ணுமே இல்லாதப்ப எங்களுக்கு 5 பவன் நகை கொடுத்து நீங்க ஊருக்கு போயிட்டு வந்து காசு தந்தா போதும்னு சொன்ன முதலாளி தான் அவரு.
ம். ஆமா ஆமா.
காசே வாங்காம 5 பவன் நகை கொடுத்து விட்டாங்க. முதல்ல எங்க ஊருக்கு நாங்க போறப்ப காசு இல்லை, எனக்கு நகை 5 பவன் வேணும்னு கேட்ட உடனே இந்த முதலாளி 5 பவன் நகை கொடுத்து நீங்க போயிட்டு வந்து தந்தா போதும்னு சொல்லி கொடுத்தாங்க. அன்னையில இருந்து எந்த நகை வாங்கினாலும் இங்கேதான் வாங்குவேன். அதுக்காக
நகை சேரும்னு வாங்குற ഇവിടെ മേടിച്ചാല് അടുത്തടുത്ത് വേഗം വേടിക്കുമല്ലോ അതിന് വേണ്ടിയിട്ട്.
நம்பிக்கை. அதாவது நம்ம மேல விசுவாசம் வச்சு அன்னைக்கு 5 பவன் அந்த நாங்க வந்த புதுசுல கொடுத்துட்டாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு நல்ல மனசு.
நம்பிக்கை.
அதனால
அரஞ்சானம் நான் வாங்கினது வந்து ஊரில் வாங்கிட்டேன். எனக்கு வந்து ஊரில் உள்ள மாடல் மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் வாங்கிட்டேன். அதே மாதிரி தம்பிங்களுக்கு கேட்கும்போது அவங்க எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு அரஞ்சானமே வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நீங்கள் வாங்காதீங்கன்ட்டு. இப்பவும் எடுத்துகிட்டு வரும்போது தம்பிங்க ரெண்டு பேத்துக்கு வச்சு அளவு பார்க்குறாங்க, செட் ஆகுமா இல்லை மாற்றணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். என்னன்ற?
ஆமா, அது ஒண்ணுமே ஆகல. அக்கால ஒண்ணும் பண்ணல. எடுத்து பாக்குறேன், இடுப்புக்கு பத்தல ரெண்டு பசங்களுக்கும். சரி, அதான் வெளியே கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
பில்லை போட்டுட்டாங்க. புதிய எடுத்த கம்மலுக்கு பில்லு போட்டிருக்காங்கன்னு பழசு இன்னும் குறைக்கல.
பழசை குறைச்சிட்டு எவ்வளவு வருதுன்னு பார்ப்போம்.
Okay okay. கடைக்கு வந்தா அன்னைக்கு பொழுதே நமக்கு போயிடும் கண்டிப்பா, தெரிஞ்சு வச்சு.
அதாவது நான் நினைச்சு வந்தது கொடுத்துப்புட்டு அப்படியே எடுக்கலாம்னு.
ம்.
நம்ம பழசை கொடுத்தது வந்து 2.5 கிராம் இருந்துச்சு, 3 கிராம் கம்மி தான்.
ஆமா ஆமா.
எடுத்தது அரை பவுனுக்கு கூட ஆகிப்போச்சு. அதனால அரை பவுனுக்கே 42 ரூபாய்க்கு பக்கம் வந்துருச்சுங்க.
ம்.
நம்ம கையில
41,000, அதான் 42,000 வந்துருச்சு அரை பவுனுக்கே. அப்போ நம்ம கையில் இருந்த பழசு அந்த வெள்ளிலாம் கிடச்சி, அது வெறும் 2,500 ரூபாய்க்கு தான் இருந்துச்சு. அது அப்போ வாங்கினது. பசங்க ரெண்டு பேருமே சின்ன பிள்ளையில இருக்கும்போது வாங்கினது. பிரகதி தான் கொஞ்சம் கூட நாள் போட்டிருந்தான். நிதின்னு ரொம்ப கொஞ்ச நாளைக்கு அப்புறமே அவன் கழட்டி தூர போட்டுட்டான். அப்புறம் அது ஒரு 2,500 ரூபாய்க்கு இருந்துச்சு. எல்லாத்தையுமே சேர்த்து எடையை போட்டு கொடுத்தது போக 17,000 சம்திங் வந்துச்சு. அந்த சம்திங்கை தான் குறைச்சாங்க. 17,000 கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு 2 நாளைக்கு பார்க்கறதுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கும். இங்கே பாருமா, என்னம்மா அங்கே பார்க்குற?
யோசனையாவே இருக்கு. 17,000 இப்ப கொடுத்து தான் வாங்கிட்டு வந்திருக்கு.
அல்ல, ஒரு 2 நாளைக்கு பார்க்கறதுக்கு ஒரு வித்தியாசமாகவே இருக்கும். அப்புறம் போட்டால் நல்லா நீட்டாக இருக்கும்.
நான் 2000 3000 தான் ஆகும்னு நினைச்சேங்க.
இவங்க சொல்லிட்டு வர்றாங்க, இதை கொடுத்துட்டு இதுக்கு தக்கனை எடுத்துட்டு வரணும்னாங்க. அது எந்த காலத்துலையும் தங்க பொருள் வந்து கொடுத்துட்டு அதுக்கு தக்கனை எடுக்க முடியவே முடியாது.
நான் மொத ஒரு சிறுசு எடுத்தேன் பார்த்தீங்கன்னா, அது கொடுத்துருந்தா ஒரு 4000க்குள்ளதே வந்திருக்கும். முத்துக்கு அது ரொம்ப சிறுசா இருக்கா,
அது வந்து காதை ஒட்டி கிடக்குறது, காதில் கிடக்கிறதே தெரியல. கொஞ்சமாச்சும் காதில் கிடக்கிற மாதிரி தெரியணுமா இல்லையா?
அதனால ரொம்ப பெருசா வேணும் அப்படின்னு சொல்லி, ரொம்ப பெருசு இல்லை, அரை பவுன் ஆயிருச்சு. எப்படி காது இன்னும் கொஞ்ச நாள்ல தைக்க வேண்டி வரும்னு நினைக்கிறேங்க.
ஆமாம், அரைப்பவுன் தச்சுக்கிறது இப்போ என்ன வந்துச்சு? என்னங்க, பட்டனை போட்டு தான் போடணும். சரி ஓகே, டீ குடிச்சிட்டு போயிருமா? டீ குடிச்சிட்டு பசங்களுக்கு ஏதாச்சும் வாங்கணும்ல.
வாங்க.
பேக்கரி வீட்டில் இல்லைங்க. காலையில் பார்த்தீங்கன்னா காலி டீ தான் குடிச்சோம், ரஸ்க்கு கூட இல்லை. அதை விட பெரிய கூத்து என்னன்னா, வெளியில் இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, 6 பேரும் எட்டி பார்த்துட்டு, என்ன காலையில் 4 பிஸ்கட்டை போடுவீங்க, இன்னைக்கு அதையும் காணோம், கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை உங்களுக்குன்ற மாதிரி பார்த்தாங்க. அவங்களுக்கும் பிஸ்கட் வாங்கிட்டு போகணும், வாங்கிட்டு போவோம். ஓகேவா? டீ கடை போவோம். போயிட்டு போயிட்டு நிற்கிறியே என்ன? டவுனை தான் காமிச்சேன், வேற என்ன?
வாங்க டீ குடிக்க.
எங்கே போனாலும் டீ குடிச்சிடணும், அதுதான் கரெக்ட். பாருங்க.
டீக்கு என்னன்னா இலையடை. இலையடை என்ன அடைன்னு பார்ப்போம். சேமியா அடையா?
ஏன் சேமியா அடை இல்லை, இலை அடை தான்.
வெறும் அடை தாங்க, பச்சரிசி மாவு தான்.
ம். ஆமாம், இலையடை எடுத்தாச்சு. டீ குடிப்போம் வாங்க. நாங்கள் மட்டும் குடிக்கல, நீங்களும் சேர்ந்து குடிங்க, ஓகேவா?
நாங்கள் டீ குடித்த கடையில் ஸ்நாக்ஸ் நல்லா இல்லைன்னு இங்கே ஸ்நாக்ஸ் வாங்க வந்திருக்கோம். அதான் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கிட்டு இருக்கிறாரு. உள்ளே போயிருக்காரு கடைக்குள்ளே. நான் வெளியில் ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கேன். ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரட்டும்.
என்னப்பா இவ்வளோ பக்கத்தில் கொண்டுட்டு வராத, வாங்கியாச்சு.
வாங்கிட்டீங்களா? ஆ
அதில் அந்த கடையில் வந்து அச்சு முறுக்கு இல்லாமல் இருந்துச்சு.
ஆ அச்சு முறுக்கு பொண்டாட்டிக்கு பிடிக்குங்கிறதுக்காக நச்சுன்னு வந்து வாங்கிட்டு வந்துட்டாரு.
அதனால பசங்க அச்சு முறுக்கு நச்சுன்னு வாங்கிட்டேன். அது இல்லாமல் பசங்களுக்கு தான் ஒரு லேஸ் பாக்கெட்டும். அவன் 2 நாளாக கேட்டுட்டே இருக்கான், லேஸ் திங்கக்கூடாதா திங்கக்கூடாதான்னு சொல்லி வச்சிருக்கிறேன். பிரகதி ஒரு லேஸ் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னானா, அதனால வாங்கியாச்சு. போமா?
போகலாம்.
இதுக்கு போயிட்டு வந்ததுக்கு 2 பேரும் அம்மடி அப்படின்னு இப்படி உட்காரணுமா இருக்குது.
அதாவது நம்ம வேலை பார்க்கும்போது இந்த அசதி இருக்காது.
இருக்காது.
சும்மா டவுனுக்கு போயிட்டு வந்து அசதி இருக்கும். அது ஏன் தெரியல.
ஏன்னா வேலை பார்க்கும்போது உனக்கு வருமானம் வருது இல்ல, சும்மா டவுனுக்கு போனா அங்கிட்டு செலவாகுது இல்ல காசு.
ஆ ஆ இது வருமானம் போகுதுல்ல.
அதனால நமக்கு அப்படி அசதி வரத்தான் செய்யும். என்னங்க?
ஆ ஆ ஆ.
ஆமா ஆமா,
அதாவது ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம உஷாரா கிளம்புவோம். வரும்போது சோர்ந்து போய் வந்து எப்படா நைட்டியை மாத்துவோம்னு தோணும். என்னங்க?
அது உண்மையிலே அது எல்லாருக்கும் அது அது ஆண்களாயாலுக்கும் கைலி மாத்திட்டு பேசாம படுக்கணும், பொண்ணுங்களாச்சா நைட்டியை போட்டுட்டு பேசாம படுக்கணும் அப்படின்னு தான் தோணுவோம்.
ஆ.
இதனாலும் பரவாயில்லைங்க. நம்ம ஊர் பெரிய கோயில் சேவு பெருமாள் கோயில் திருவிழாக்கெல்லாம் தேரோட்டத்துக்கு போவோம். தேரோட்டத்துக்குலாம் இங்கிருந்து போகும்போது பட்டு சேலையை கட்டிடுவாங்க, தலைமுடிய பூ வச்சுக்குவாங்க, எல்லாம் செஞ்சுட்டு மேக்கப் கிக்கப்லாம் போட்டுட்டு கிரு ஐயோ மேக்கப்னா அது ஒரு கண்மை போட்டு பவுடர் அடிச்சுட்டு தான் மேக்கப்னு சொல்றேன்.
மேக்கப்பு மேக்கப்
அதை போட்டுட்டு விறுவிறு விறுவிறுன்னு போயிடுவாங்களா. அங்கே போய் தேரெல்லாம் போனதுக்கு அப்புறம் வேர்த்து விறுவிறுத்து வெயில், பங்குனி மாச வெயில் நம்ம ஊர்ல சொல்லவா வேணும். வேர்த்து விறுவிறுத்து பயங்கரமா வேர்த்த உடனே அங்கிருந்து எப்படா விறுவிறுன்னு நடப்பாங்க. ஏ பொறுமையா போ, ஐயா பையன் அங்கிட்டு வெக்க அடிக்குது ஒண்ணு அடிக்குது. வரும்போது அந்த எனர்ஜி இருக்க, வரும்போது அப்படியே பாய வேணும். அப்போ உடனே குளிச்சு உடனே ஃப்ரெஷ்ஷா வருவாங்களா. போறதுக்குள்ள ஒரு 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் அப்படியே அலைஞ்சிருவோம் வெயிலே. அதனால பயங்கரமா சோர்வா இருக்கும். ஓடுவாங்க. ஓடி போயிட்டு அங்கே போய் ட்ரெஸ் கட்டி நைட்டியை போட்டுட்டு அப்பா இப்பதான் நான் ஒரு பெண்ணாவே உணர்றேன்ற மாதிரி உட்காருவாங்க.
அதுவும் சிங்கம்புணரி வீட்டுக்குள்ள உட்காந்துட்டாலும் அதுக்கு மேல வேர்த்து கொட்டுங்க.
அதனால வெக்கையா தாங்க இருக்கும்.
கேரளாவிலே இப்படி வேர்க்குது. இங்க இருங்க, வேர்க்குது, எப்படி வேர்க்குது கேரளாவிலே. நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லவே வேண்டாம், அநியாயத்துக்கு வேர்க்கும்.
சொல்லவே வேண்டாம், சொல்லாத விட்டுரு.
ஆ ஆ சரி இந்தாங்க.
சரி, நம்ம பொருள் எடுத்தாச்சு. என்ன இது பில்ல பில்லையாமா காட்டுறீங்க, நாங்களாமா காசு அடைக்க போறோம் அப்படின்னு சொல்ல போறாங்க.
இல்ல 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 காமிச்சுக்கோங்க, எவ்வளவு காய்ச்சி என்ன காய்ச்சுன்னு எல்லாம் கேட்பீங்கல்ல, அதுக்காக.
ஆமா, அதாவது எப்படின்னு பாத்தீங்கன்னா 41,422 ரூபா நம்ம மொத்தம் எடுத்த பொருளோட விலை. இதுல பாத்தீங்கன்னாக்கும் 21,642 ரூபா நமக்கு எடுத்த இதோட விலை, பழசு கொடுத்ததோட விலை.
பழசு கொடுத்த முடியல இல்ல 2.5 கிராமுக்கு
அதுவும் இல்லாம வெள்ளி வந்து ரெண்டுமா சொல்லிக்கிறேன். வெள்ளி வந்து 2,430 ரூபாய்க்கு இருந்துச்சு. அதுவும் சேர்த்துட்டு பாக்கி 17,350 ரூபா அடைக்க வேண்டியதா இருந்துச்சு.
நம்ம லாஸ்டா எடுத்த தோடு இதுதாங்க.
காமி
தெரியுதாங்க?
போதும். இதோட பெருசு பெருசா தாங்க இருந்துச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க. பெருசு பெருசு பெருசா தான் இருந்துச்சு.
எனக்கு இது வந்து 3/4 பவனு, இந்த தோடு வந்து 3/4 பவனு, இன்னொரு தோடு 1 பவனு.
ம். இது முக்கா பவுனுக்கு கூட தான் இருந்துச்சு. நான் தானே வாங்கிட்டு வந்திருந்தேன் ஊர்ல இருந்து.
ஆமா. இல்ல இது நான் வாங்கினது. இந்த இந்த ஜிமிக்கி நான் வாங்கினது.
இங்கயா?
நீங்க வாங்கின தோடு ஜிமிக்கி வந்து 1 பவுனுக்கு பக்கம் இருக்கு.
ஓ!
ஊர்ல வாங்கினது. இது வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் பாத்தீங்களா?
ஆமா. இங்க சேச்சிய கூட்டிட்டு போய் வாங்கிட்டு வந்தியா? Right, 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 ரைட்.
அந்த தோடு இது. என்ன? அப்ப இது நம்ம இப்ப இதை எடுக்க போனப்ப நம்ம உறவுகள்ல நிறைய பேரை சந்திச்சோம் அந்த நகை கடைக்குள்ள.
ஆமா, ஆமா, ஆமா. கடைக்குள்ள.
ஒருத்தவங்க மூக்குத்தி,
மூக்குத்தி எடுக்க வந்திருந்தாங்க. அவங்க போட்டு பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க.
அக்கா நீங்க எடுத்து தாங்கக்கா, இதுல என்ன செலெக்ஷன் பண்ணி தாங்கக்கா, இந்த மூக்குத்தி போடும் போதெல்லாம் நான் செலெக்ஷன் பண்ணி எப்படிங்க நான் என்னங்க அவங்களுக்கு
நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். போச்சு எடுத்து குடுத்தோம் நல்லாவே இல்ல. அது எப்படி எடுக்கிறதுன்னு அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்க போறாங்க.
சங்கடப்படுவாங்களேன்ட்டு நீங்க எடுத்து வச்சது எதுக்கு அப்படின்னா இந்த இது என்ன அதுவே சூப்பரா சிறப்பாக இருக்குங்கிறது நல்லா சொல்லி கொடுத்து.
ஆனா உண்மையிலே நல்லா தான் இருந்துச்சு. அவங்க எடுத்தது. நடுத்தது நல்லா தானே இருந்துச்சு அவங்க எடுத்தது.
ஆமா, ஒயிட் கலர், அதாவது நம்ம புதுசா டிசைன் சொல்றதை விட அவங்க எடுத்து வச்ச டிசைனை சொல்றதே நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு அப்ப உடனே இதே எடுத்துக்கவாக்கான்னாங்க. எடுத்துக்கங்க, நல்லா இருக்கு.
அப்புறம் இன்னொரு உறவுகள் வந்து கிளம்பி வெளியில வரும்போது, நாங்க வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தோம். பார்த்துக்கிட்டே இருந்துட்டு பக்கம் தள்ளி நின்னுக்கிட்டே இருந்துட்டு வீடியோலாம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து எங்ககிட்ட பேசுனாங்க. இங்க தான் இருக்கீங்களா? அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க இங்க தான் இருக்கிறோம். வண்டியில வந்திருக்கிறோம். பைக்ல இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொன்னோம். சரி ஓகே, ஓகே. அப்ப நாங்க சினிமாவுக்கு வந்திருந்தப்போ உங்கள நாங்க ஏற்கனவே பார்த்திருந்தோம். பார்த்து நாங்க ஃபோட்டோலாம் எடுத்திருக்கோம். இப்ப மறுபடியும் உங்கள இங்க பார்த்தோனே எனக்கு என்னடான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அதாவது கிட்டத்தட்ட இப்ப எத்தனை வருஷம், பிரகதிக்கு 14 வயசு நடக்குது இப்ப.
ம்.
இந்த 14 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு ஒரு 5 பவன் நகைய தந்து விட்டு நீங்க கொண்டு நாங்க ஊருக்கு போறோம். ஊருக்கு போகும்போது சும்மா விளையாட்டுத்தனமா கேட்டது, எனக்கு ஒரு 5 பவன் நகை வேணும் தருவீங்களா, நான் ஊருக்கு போயிட்டு வந்து தர்றேன் அப்படின்னு. சரி தர்றேன், அதனால என்ன அப்படின்னு சொல்லி அப்பயே அவங்க அப்பாவும் மகன் அவங்க எல்லாருமே அப்ப அந்த அதே கடை தான், அதே கடை தான், அதே விழுப்பம் தான் இருந்துச்சு.
அதே கடை தான்.
வந்து எந்த செயின் வேணுமோ எடுத்து போட்டுக்கிட்டு போ அப்படின்னாங்க. நான் எதுக்காக அந்த செயின் வாங்கினேன்னா, என் வீட்டுக்காருக்கு ஒரு கை செயின், ஒரு கழுத்து செயின், ஒரு மோதிரம், அதுவே 5 பவுன் ஆயிடுச்சுங்க. அதைத்தான் வாங்கி கொடுத்து விட்டு போட்டுக்கிட்டு கூட்டிட்டு போயிட்டு வந்தேன்.
5 பவுன் நகை அதாவது நீங்க உங்க அப்பாவ 5 எப்போதுன்னா, அதான் பிரகதிக்கெல்லாம் முன்னாடி என்ன?
பிரகதிக்கு முன்னாடி.
அப்போ நாங்க இங்க இருந்து போறோம். அப்போ போகும்போது என் கழுத்துல ஒரு செயின், 2 செயினு, ஒரு செயின் தான் இருக்குது. இருந்துட்டு போகுது. ஆனா ஊருக்கு போகும்போது எங்க வீட்டாளுங்கெல்லாம் சொல்லிடக்கூடாதாம். என்னன்னா, சரி சாந்தாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன கஷ்டப்படுற பத்தியா? இந்நேரம் நாங்க பாக்குற பொண்ணா இருந்துச்சுனாக்கும் கழுத்துல காதுலயும் கழுத்துலயும் கையிலயும் மோதிரம்லாம் நிறைய நகையெல்லாம் இருந்திருக்கும்டான்னு சொல்லுவாங்கன்னுட்டு, நாங்களும் நகை வச்சிருக்கோம்னு வாங்கி போகணுன்றதுக்காக வாங்கிட்டு போயிட்டு, ஆனா வந்து அந்த நகையவே அடவு வச்சு சொன்ன மாதிரி கொடுத்துட்டோம். ஒரு மாசம் 2 மாசத்துலயே நாங்க சீட்டை எடுத்து டக்கு டக்குன்னு திருப்பிட்டோம். ஆனா அவர்கிட்ட எடுத்தாக்க ஒரு நல்ல ஒரு எங்களுக்கு அடிக்கடி நகை சேர்ந்துச்சு.
அவருக்கு ஆமா. அதுக்கப்புறம் நான் எந்த ஒரு இது வாங்கினாலும் அங்கேதான் போய் வாங்கியிருக்கேன்.
ஏன்னா நம்மள நம்புறாங்க. கண்டிப்பா நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க, உங்க ஊருக்கு வேற போறோம்னு சொல்றாங்க. அப்ப நான் இவங்க சாந்தாட்ட சொன்னேன்.
வாடகை வீடு தான் அப்பெல்லாம்.
அப்ப நான் சாந்தாட்ட சொன்னேன், ஏன் சாந்தா இங்க இருக்கிறோம் தர்றோம்னு சொல்லி சொன்னா கூட தந்துருவாங்க. வாங்கிட்டு நான் ஊருக்கு போறோம்னு சொல்லி சொன்னீங்கன்னா அப்புறம் அவங்க அதை நம்பி தருவாங்களான்னு நான் கேட்டேன். அப்ப சாந்தா சொன்ன ஒரு வார்த்தை, ஏங்க நம்ம அப்படி வாங்கிட்டு நம்ம உண்மையை சொல்லி வாங்கிடுவோம், வாங்கிட்டு நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு நிற்கும் போது அப்பதான் அவங்களுக்கு தோணும், ஒரு வார்த்தை கூட சொல்லாம ஊருக்கு கிளம்பி போறாங்களே போயிருவாங்களோன்னு ஒரு வார்த்தை தோணும். ஊருக்கு போயிட்டு வந்து தரோம்னு சொல்லிட்டு போயிட்டோம்னாக்கும் அவங்க சரி நம்ம கிட்ட சொல்லிட்டு தானே போனாங்கன்ற ஒரு தாட் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் அதுக்கப்புறம் வாங்கினது.
நான் அதாவது பொய்ய சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல, எதையுமே உண்மையை சொல்லி கேட்டு பார்ப்போம், கிடைச்சா கிடைக்குது, கிடைக்கலன்னா போகுது என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்.
ஆமா
ஆனா கிடைச்சிருச்சு. அதுதான் ஒரு அதிசயம். அதுல இருந்து இப்ப எத்தனையோ வருஷம் ஆச்சு. எத்தனை வருஷம் ஆனாலும் எங்கன பார்த்தாலும் நம்மளை நிறுத்தி பேசுவாரு, பேச்சாக்குவாங்க.
ஆமா.
அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு என்னோட நாணயம் என்னன்னு. காசு விஷயத்துல
அவங்க அவர் சொன்னார், நமக்கு யூடியூப் இருக்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். அப்ப அவர் சொன்னாரு, இப்பதான் தெரியும், அதான் சொல்றேன்.
இப்ப
அப்போ அவர் என்ன சொன்னார், இப்ப இன்னைக்கு தான் தெரியும்ன்றியா?
இல்ல இல்ல, யூடியூப் முன்னாடியே தெரியும்.
முன்னாடி தெரியும். அவர் கோயம்புத்தூர்ல அவரோட ஒரு பிரான்ச் ஓபன் பண்ண போறோம், அந்த பிரான்ச்சுக்கு நீங்க வரணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. அப்போ நீங்க உங்க உறவுகள்லாம் அங்கே வச்சு கூப்பிடுங்கன்னுலாம் சொல்லியிருந்தாரு. சரிங்க சரிங்கலாம் சொல்லி வச்சிருந்தோம்.
எனக்கு காதுக்கு பெரிய பட்டன் எல்லாம் பத்தாதுங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய லப்பரை போட்டு போடணும்.
ம்
என்னமோ சொல்லியிருந்தீங்க, ஒரு பொட்டு மாதிரி இருக்குக்கா, அதை வாங்கி அதுல தொலை போட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ரிஸ்க் இருக்காதுக்கான்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
ட்ரை பண்றேங்க. இப்ப நான்
என்னம்மா இதோட 10 பட்டன் போயிருச்சு.
<laughs>
இல்ல வரிசையா 10 பட்டன் போகுது, வரிசையா போய்கிட்டே இருக்கு பட்டனு.
2 பட்டனு. நீங்க என்னைய பார்க்காம பேசுங்க இங்க.
இல்ல இங்க பிடிச்சுக்கிறேன், கீழே கீழே விழுந்துருச்சுன்னா என்னங்க, நமக்கு நகைக்கு ஆகவே மாட்டேங்குது.
பேசுங்க பேசுங்க நீங்க.
நான் என்னத்த பேசுறது, சரி எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு போய் எடுத்துட்டு வந்தாச்சு.
இப்படிதான்
உறவுகள் சொன்னதுக்காக நம்ம பொருள் எதனா உப்பு வெல்லம் அந்த இதை வாங்கி வச்சுட்டோம். பச்சரிசியை நம்ம நினைச்ச மாதிரி சரி நமக்கு ஒரு எடுக்க வேண்டியிருந்துச்சு, அது அக்ஷய திருதி அன்னைக்கு போய் எடுங்கன்னு சொல்லவும் சரி அன்னைக்கே போய் எடுத்துருவோம்னு இன்னைக்கு போய் எடுத்துட்டு வந்தாச்சு.
நான் அன்னைக்கே தொலைஞ்ச கொஞ்ச நாள்ல எடுக்கணும்னு தான் நினைச்சிருந்தேன். ஆனா சரி,
நல்லா தான் இருக்கு.
எப்படி இருந்தாலும் சரி, காதை இழுக்கிற அன்னைக்கு தைக்கிறதே நிஜம். என்னங்க?
இல்ல நல்லா டைட்டா போட்டாலே ஒன்றும் தெரியாது.
ஓகேவாங்க.
ஓகே தான் ஓகே தான் ஓகே தான்.
சூம் பண்ணி பார்த்துக்கோங்க. இது நம்ம ஜிமிக்கிங்க. என்ன இருந்தாலும் உனக்கு ஜிமிக்கிதாக்கா அழகுன்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. இந்த பீஸ் அழகா, இந்த பீஸ் அழகா, எந்த முகரக்கட்டையும் நல்லாத்தே இருக்கு அப்படின்னு என்ன
<laughs> எங்கிட்டு பார்த்தாலும் நம்ம முகம் தானமா தெரிய போகுது, என்னங்க.
அல்ல என்ன.
சரி நல்லா இருக்கு நல்லா இருக்கு. நாங்களும் போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம். நீங்களும் அக்ஷய திருதி இன்னைக்கு எப்படி என்ன ஏது கொண்டாடுனீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
அதே மாதிரி மொத மொத இந்த அட்சய திதிக்கு மொத மொத நகை எடுத்திருக்கோம். இது வரைக்கும்லாம் அப்படி எடுத்தது கிடையாது.
ஆமா ஆமா,
எடுத்த நகை எல்லாம் ஏதோ தோணுன நேரத்துல
அதாவது நாங்க ஏதோ தோணுன அன்னைக்கு போவோம், போயிட்டு எடுத்துட்டு வந்துருவோம் அப்படின்றதுதான். ஆனா நீங்க இன்னைக்கு இந்த ட்ரிப் அக்ஷய திருதி அன்னைக்கு போய் எடுத்துருக்கிற ஆள் போச்சு. அப்ப நம்ம மனசுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். இதுக்காகத்தான் நாங்க எதையுமே எடுக்கிறதே இல்லை. என்னன்னா நம்ம மனசுக்கு தோணும், சரி எடுத்திருக்கோம்னு சொல்றாங்க போச்சு, அப்ப அக்ஷய திருதிக்கு எடுத்தனாலதான் இந்த நகை போச்சோன்ற ஒரு தாட்லாம் நம்ம மைண்டுக்கு வந்துரும்.
அப்படியெல்லாம் கிடையாது. நமக்கு எது நிலைக்கணும்னு இருக்கோ அது நிலைக்கும், எது போகணும்னு இருக்கோ அது போகும்.
அது நிலைக்கும் கண்டிப்பா.
அது மாதிரி நமக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடக்கும். அதுல 100% உண்மையா இருங்க, கண்டிப்பா இருங்க. நம்ம பிறக்கும் போதே நமக்கு என்னென்ன இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் சாகணுங்கிற ஒரு எழுத்து எல்லாரோடைய தலையிலையும் எழுதப்பட்டிருக்கும். எல்லாரோட விதி ஏட்டுல கண்டிப்பா எழுதப்பட்டிருக்கும். அந்த எழுதின எழுத்து நம்ம யாராலையும் மாய்க்க முடியாது. அவர் நினைச்சாலும் மாய்க்க முடியாது, மாத்த முடியாது, அழிக்க முடியாது.
மாய்க்க முடியாதுன்னா மாத்த முடியாது, அழிக்க முடியாதுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. அது வந்து அவங்க வந்து கேரளாக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன், அப்ப அவங்க மலையாளம் தான் பேசுவாங்க.
அடி இல்லடி தங்கம், இல்ல ரெண்டு வந்துருச்சு கேய், தப்பா நினைச்சுக்காதீங்க.
ம் ம் ஆ
அதனால நான் அந்த இதுல தெளிவா இருப்பேன். எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நடந்திருக்கு, நடக்கணும்னு இருக்குது, நடக்குது, எதுல போய் முடியுதுன்னு பாப்போம்.
பாப்போம்.
நீ நடத்து நடத்து ராசா, நீ நடத்து, எவ்வளவு தூரம் உன்னால நடத்த முடியுமோ நடத்து, முடிஞ்ச மட்டும் போராடுறோம் நாங்க யோசிச்சுக்குவோம்.
Right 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 right.
ஓகேங்களா? ரைட்டு. அந்த மாதிரி எல்லாருமே அதை நினைச்சுக்கோங்க.
என்னென்ன இந்த மாதிரி
இந்த மாதிரி நமக்கெல்லாம் என்ன நடக்கணுமோ அது நடக்குங்கிறத நினைச்சுக்கோங்க.
சரி, அந்த மாதிரி நினைச்சுக்கோங்க. சரி, இன்னும் நீங்கள் எங்களுக்கு ஏதாச்சும் சொல்ல என்னமா?
இன்னைக்கு நம்ம இப்படி பேசிக்கிட்டு இருக்கணுங்கிறதும் விதிதான் சொல்லுவாங்க. அப்படித்தானே சொல்லுவாங்க.
ம்
அப்படித்தான் எங்க அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி.
என்னன்னு?
நீ எனக்கு கிடைக்கணுங்கிறதும் என்ன என்கிட்ட எதிர்த்து பேசணுங்கிறது விதி.
ம் விதி. அப்போதைக்கு நீ சொல்லி இருந்திருக்கணும், ஆமாம்மா நான் ராஜா கூட தான் சேரணுங்கிறதும் ஒரு விதிமா அப்படின்னு தான் சொல்லியிருப்ப. என்ன
ஆனா எங்க அம்மா சொல்லுவாங்க, நீ சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் எதிர்த்து பேசலடி, என்னைக்கு நீ எனக்கு மேல வளர ஆரம்பிச்சியோ அன்னையில இருந்து இது என்ன ஓட்டை இருக்குதா இல்லையா?
இருக்குதா இல்லையான்னா, 150 பட்டனை உள்ள திணிச்சிருந்தீங்கனாக்கா அப்புறம் எப்படிமா தோட்டம் எடுக்க முடியும்?
ஆமாங்க. சரிங்க, நான் தோடு மெல்ல மாட்டிக்கிறேன், மாட்டிட்டு உங்களுக்கு காமிச்சிடலாமேன்னு பாக்குறேன்.
மாட்டு மாட்டு மாட்டு, ஒன்னும் பிரச்சனை இல்லக்கா, நீங்க மாட்டுங்கக்கா, நான் பாத்துக்கிட்டு தாக்கா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றேன்.
நீ என்னைய பார்க்காம இங்க பேசவே மாட்டாரு. நீங்க என்னமோ உங்க அண்ணனை பேச விடுங்க, அண்ணனை பேச விடுங்கன்னு சொல்றீங்களே, அண்ணன் பேசுறாரா?
இந்த இப்படி பேசினா எப்படிங்க பேசுறது?
பேசுங்க.
இவங்க காதுல மாட்டிக்கிட்டு நான் எடுக்கிற வரைக்கும் பேசுங்க, எனக்கு பாத்தீங்களா பேச மாட்டேங்கன்னு நீ பேசிட்டே நான் எப்படி பேசுறது? என்னங்க, அண்ணன் மட்டும் பேசினாலும் எங்க அக்காவா காணன்னு தான் கேட்பீங்க, அக்கா மட்டும் பேசினாலும் எங்க அண்ணனை காணன்னு தான் கேட்பீங்க.
இப்பவும் பேசாம
உண்மையா இல்லையாங்க? நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசினா தான் அதுவும் ஒரு நிறைஞ்ச மாதிரி இருக்கும், உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். அது உண்மைன்னு நம்ம நம்புவோம்.
நீ அடுத்த டாபிக் என்ன பேசுறது தெரியல, அப்படியே அமைதியா கொண்டு போய்கிட்டு இருக்கிறாரு.
என்ன தெரியல, அதனாலதான். ம்
இதனாலதான் அக்கா பேசிக்கிட்டு இருக்கேன், புரியுதா?
ம் அக்காவும் பெரிய டாபிக் டாபிக்கா புடிச்சு புடிச்சு கொண்டுட்டு வந்துருவாங்க. அக்காவும் இந்த மாதிரி உருண்டு உருண்டு தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த இதை மாற்ற வரைக்கும் நம்ம ஒப்பே தன்மைன்றதுக்காக. ஏன்னா உங்ககிட்ட காமிக்கணும்ல, அப்படி ஆட்டி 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 ஆட்டி
சரி, நமக்கு ஆட்டி ஆட்டி காமிக்கலன்னு இன்னும் சொரைய இது கண்டுபிடிக்க முடியலையே.
கிழிஞ்சு ஓச்சு.
ஓ கிடைச்சிருச்சு.
பிடிச்சிட்டியா? பிடிச்சிட்டேன், ஒரு வகையில பிடிச்சிருக்கிறேன். இந்த பக்கம் திருப்பணுமா?
அட ஏங்கங்க கேக்குறியே.
எங்கிட்டு சொறைய மாட்டுறதுன்னு கூட தெரியல. நீ எல்லாம் என்ன தோடு போட்டு என்ன பண்ண போறியோ போ.
ஒரு இவர்கிட்டதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பவன்ல வளைவி வாங்கிட்டு வந்து மொத மொத தங்க வளைவின்னு போட்டது இவர் கடையில வாங்கி போட்டோம் நாங்க.
ம்
போட்டுட்டு படுத்திருக்கேன். முத நாள் நான் காலை சாயந்தரம் வாங்கிட்டு வந்து படுத்திருக்கேன். காலையில நெளிஞ்சு போச்சு, சப்பாட்டின்னு ஆகி போச்சு.
நெளிஞ்சு போச்சு. அப்போ அதை கொண்டே கொடுத்தோன்னா அப்படியே எடுத்துக்கிட்டு அதே எடைக்கு வேற இது கொடுத்துட்டாரு.
திருப்பி கொண்டே கொடுத்துட்டேன்.
அதெல்லாம் இரும்புல தான் உனக்கு செய்யணும் சாந்தா, உனக்கெல்லாம் தங்க வளைய போடணும், இல்லாட்டி கலட்டி வச்சுட்டு படுமா அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
அப்ப சொன்னாரு, உனக்கெல்லாம் இரும்புலதான் வாங்கி
அல்ல, அதுக்கப்புறம் வந்து வேற ஒரு வளைய கொடுத்தாரு. அதுக்குள்ள வந்து இந்த பிளாஸ்டிக் வளைய மாதிரி ஒண்ணு போட்டு கொடுத்தாரு. என்ன?
போட்டுக்கோங்க. நான் அதுக்கப்புறம் பட்டை வளையல் தான் நான் ஃபர்ஸ்ட் போட்டிருந்தேன். அந்த வளையல் தான் அப்படி சலுங்கி போயிடுச்சு. இப்படி எடுத்து காமிங்க கிட்டத்துல.
ம் என்னத்தம்மா,
இங்க பாத்தீங்களா, சிமிக்கியவே 4 நாள் போட்டிருந்ததுக்கு சலுக்கி வச்சிருக்கேன் பாருங்க, தெரியுதா?
உனக்கு பெரிய தேரை கொடுத்தா கூட நீ சலிக்கிறோமா?
ஒரு இருடியே இந்த இருங்க, ஜிமிக்கி ஒரு சைடு வாங்கியிருக்கு பாருங்க, இவங்க வாய் மாதிரியே.
ம் நீ பக்கத்துல வந்து காமி.
தெரியுதா?
இதல்ல, நீ போட்டிருக்கத காமி. நல்லா இருக்கு. அந்த பக்கம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நாங்களும் டவுனுக்கு போனதெல்லாம் பார்த்துட்டீங்க. அதே மாதிரி வாங்கினது எல்லாத்தையும் பார்த்துட்டீங்களா? ஓகே, நல்லா இருக்கா நல்லா இல்லையா, எப்படி இருக்கு, என்ன ஏதுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.
இனி இதை சேச்சிக்கிட்டே கொண்டு போய் காமிச்சிட்டு வரேன்.
ஓகேங்க. நம்மள முடிக்க வர மாட்டேங்க. எத்தனை வாட்டம் ஓகே சொல்லிட்டு நீங்களே பாருங்க என்ன. சரி, ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.